சோ கடைக்கு தான் போறான்.
ஐயோ,
வா கடைக்கு போ. இறங்குடா இறங்குடா இறங்குடா
நீ போகாத. ஐயோ போச்சா?
இறங்குடா கடைக்கு.
அண்ணா எங்க இருக்கிறீங்கண்ணா?
ஐயோ
ஷோகேஸ் போட்டு உடச்சிட்டான்.
அண்ணா இது பெரிய பிரசாதத்தை போட்டு தட்டிட்டு இருக்குங்க இங்க கோயில் முன்னாடி.
ஐயா உடஞ்சுது.
எங்க இருக்கீங்க?
வீடியோ எடு, வீடியோ எடு.
கடவுளே போங்க போங்க கடவுளே. அங்கே இருங்க, அங்கே இருங்க. இங்க கோயில்கிட்ட வர மாதிரி சரிண்ணா, ஓகே. கடவுளே போங்க.
அவ்வளோதான் போச்சு
அங்கே நின்னுங்க, வராதீங்க.
போச்சு.
என்ன பண்ண முடியும்?
ஐயோ உள்ள போயிடாத.
பிள்ளையாரப்பா உள்ள போயிடாதப்பா, வெளியே போயிருப்பான். அண்ணா கடைக்குள்ள யானை வந்துருச்சுங்கண்ணா. ஆமா கடைக்குள்ள கடை முன்னாடி நிக்குது. யாருமே இல்லை, யாருமே சத்தம் போடல. சே எங்கேயும்னா சத்தம் போடுறது? பூசாரி இருந்துட்டு எப்படியுமே போக முடியாது.
எப்படி போறது? போட்டு
டே போயிடுறா, சோகேஸ் எல்லாம் உடச்சிட்டாங்கண்ணா.
பாத்தீங்கன்னா கத்தி கித்தி இந்த சைடு வந்துட போகுது.
அம்மா கத்தாதம்மா, கம்முன்னு இருமா.
எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சோகேஸ் உடச்சிட்டான், முன்னாடி தான் நின்று சாப்பிட்டு இருக்கான். யாருமே சத்தம் போடல, ஒரு பட்டாசும் கூட வெடிக்கல. ஆ
போச்சு. வேறு கைங்கெல்லாம் நடுங்குதே.
எங்கன்னா இங்க அன்னதான கூடத்துல இருந்து மேலே ஏறி வந்துருச்சு. அங்க கதவு முட்டுச்சு. அங்க சத்தம் போட்டோன்னு நான் வந்தவன் அப்படியே போகாம அங்க நின்றுட்டு அப்படியே பிரசாத கடையில முன்னாடி இழுத்து இது லட்டு எடுத்து சாப்பிட்டு இருக்குது.
ஐயோ உள்ள மட்டும் போயிடாத.
அதை சோகேஸ தூக்கி அப்படி போடுறான்.
ஐயோ அத
ஐயோ உள்ள போயிடாதடா,
ஐயோ போகுது.
யாரோ சத்தம் போடுங்கப்பா.
என்னத்தை போய் சொல்றது?
அப்பா அப்பா,
சத்தம் அண்ணா சத்தம் போடுங்க யாராவது. போடா
கணேசப்பா வெளிய பாப்பா.
கணேசா, போடா, உள்ள போயிடாதடா,
கணேசா கணேசா
போடா. ஓ பதட்டமா இருக்குது. ஏ போடா, யாரா திறந்து விடுங்க.
கடவுளே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க,
பட்டாசு வைங்கப்பா.
ஏய்
அப்பளவே கடை சாத்தலாம்னு நினைச்சேன் நானு.
அண்ணா, இருங்க, பார்த்து பார்த்து நல்லா பஸ் ஸ்டாண்ட்.
யாராவது பட்டாசு திறந்து வைங்க,
வாங்க, வெளியில வாங்க, வெளியில வாங்க, கடவுளே வாங்க,
கடைக்குள்ள போயிட போகுது.
வாங்க கடவுளே வெளியே வாங்க.
சத்தம் போடுங்கப்பா.
ஆனா நம்பர் தானே
பட்டாசு இருந்தா தூக்கி வீசுங்க.
அதெல்லாம் வர மாட்டானுங்க, உனக்கெல்லாம் வர அப்படியே தூக்கி வாங்க கடவுளே, வெளியில வாங்க, வெளியில
போடா
பா கணேசப்பா வெளியே
வாங்க
டே போடா
வந்துருப்பா. கணேசா
முருகா, உள்ள போயிடாதடா.
இங்க வா, இங்க வா, இங்க வா,
கடவுளே, வெளியில வாங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா,
இவன் தானே அன்னைக்கு கடைக்குள்ள வந்தவன்.
ஆமா இதேதான்.
இங்க வா, இங்க வா கணேசா, இங்க வா கணேசா.
போடா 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 போடா.
லைன்ல அண்ணா கூப்பிடுறேன் அண்ணா.
கணேசா இங்க வா.
அண்ணா எல்லாம் கோயிலுக்குள்ளதாங்கண்ணா பூசாரிங்க 2 பேர் தான் இருக்கிறாங்க. கல்பனாக்காங்க வீட்டுக்காரர் கீழே போனவர் போயிட்டாரு.
கணேசா இங்க வா.
அப்பவே கடை சாத்தலாம்னு நினைச்சு என்னமோ மைண்டுக்கு ஓடிட்டே இருக்குது. பார்த்தா இங்க வந்து டக்குன்னு வந்துச்சு. நல்ல வேளை நாங்கள் இந்த பக்கம் வந்தோம்,
போதுமாடி எடுத்தது.
இருடா, ஃபுல்லாவே
இல்லைன்னா இந்நேரம் நாங்கள் மாட்டியிருப்போம். கடை சாத்தலண்ணா, சாத்துறதுக்கு தான் முன்னாடி அந்த இது கேஸ் எல்லாம்
கணேசா இங்க வா.
ஐயோ போகாத, ஏ போகாத,
போயிடாதடா.
டேய் இங்க வா.
பஞ்சாமிர்த டப்பா எடுத்து அப்படியே வாயில போடுதானா. கூப்பிடுறான்னா யாரோ பட்டாசு எடுத்து போடுங்களே.
கணேசா இங்க வா.
யாருக்குமே இல்லையா பட்டாசு? ஐயா பட்டாசு இருந்தா போடுங்களே.
கணேசா கணேசா
ஏ போகாத.
கேஸ் டப்பா நோட்டு எடுத்து டே, அதெல்லாம் நோட்டுடா, போடா
ஐயோ நோட்டு.
டேய்
ஐயோ
உள்ள போயிடாதடா.
கணேசா இங்க வா.
புள்ளையரப்பா போடா
இங்க வாப்பா.
அது காலு குத்துதான்.
போடா போ, உள்ள போயிடாத
இங்க வா, இங்க வா, இங்க வா கணேசா.
ஏ ஏ போகாத.
போயிடாதடா. அவன் பாரு உசார கடையெல்லாம் சாத்திட்டான்.
கணேசா அக்கா அக்கா நோடு.
நோட்டுடா, நோட்டை திங்கடே, போடா.
ஐயோ டேய் டேய், ஐயோ அதையும் சாப்பிடுது.
கணேசா
எல்லா நோட்டும் எடுத்து சாப்பிட்டுருச்சு. ஏ போடா அண்ணா,
ஏ டேய் டேய், ஏ
டேய் கணேசா
ஐயோ
டேய்
இந்த கம்பி நம்பி நிக்காதீங்க.
கணேசா
போகாதடா,
கணேசா
கூப்பிட்டாச்சுங்கம்மா, அவங்க வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நாங்க போய்
நான் உஷாரா சாத்தியாச்சுமா.
வாடா, டேய் டேய் போயிடாத.
கணேசா கணேசா
டேய்
போன் பேவெல்லாம் எடுக்கிறான்.
டேய் டேய் கணேசா.
போயிடாதடா. பா பா வேண்டா, வாப்பா பா வாப்பா
அக்கா அதெல்லாம் எடுத்து திங்குதுங்கக்கா.
ஐயோ
வாப்பா வாப்பா போகாதப்பா, வாப்பா பா வந்துரு
கணேசா
ஐயோ
பா வேண்டாப்பா, வாப்பா வாப்பா கணேசா
வா,
கணேசாப்பா
வாப்பா.
அந்த டிவைடர் எடுத்து வண்டி ஓட்டு வேண்டியதா, அப்பதான் போவாரு.
அண்ணா ஏதாவது பண்ணி திறத்துங்கண்ணா.
கணேசா
ஏ போயிடாதப்பா கணேசா, போயிடாதடா.
கணேசா
வா வாப்பா, போகாதப்பா, வாப்பா.
கணேசா.
அது என்ன சாப்பிட்டுக்குது?
பா வாப்பா. என்ன சவுண்ட் கொடுக்கறதுங்க? அது வேற எடுக்க போறாங்க.
இது என்ன தின்னுக்குது?
பா வாப்பா,
என்ன தின்னுது?
அதான் என்ன சாப்பிடுதுன்னு தெரியல.
எல்லாம் பேக்கெட் பேக்கெட்டா தான் இருக்குது.
போயிடாதப்பா. வா வா கணேசா, வா கணேசா. இந்நேரம் நீ அங்க போலாம் போலான்னு பிரசாத் ஸ்டாலுக்கு போறியே நினைச்சு பாரு. கடைக்குள்ளேயே போய் ஒளிய முடியும்.
அங்க வார அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க டீ கடையில எல்லாம்.
வா வாப்பா, வண்டியெல்லாம் நிக்குது, வாப்பா வா வாப்பா,
ஐயோ.
வா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா,
போகாதப்பா. அப்பா ரிட்டன் கிளம்பி கீழே வேணா போப்பா. ஏப்பா அங்க மட்டும் வா.
அண்ணா இந்த.
இங்க வா.